அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Microsoft Excelல Page Break Preview எப்படி பயன்படுத்துறது, அதுக்கப்புறம் ஒரு ரோவோட ஹைட்டை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உதாரணமாக நம்மக்கிட்ட ஒரு 50 ரெக்கார்ட்ஸ் இருக்குது, சரியா? இந்த 50 ரெக்கார்டை என்ன செய்யறோம், ஒரு பேப்பரில் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், கண்ட்ரோல் பி அப்படின்னு ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தத்தில் 2 பேஜ் இருக்குது. எனக்கு என்ன தேவை அப்படின்னா 1லேருந்து 10 வரைக்கும் ஒரு பேஜ்லையும் 11லேருந்து 20 வரைக்கும் இன்னொரு பேஜ்லையும் வேணும். அப்போ மொத்தம் வந்து 5 பேஜாக எனக்கு பிரியணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, முதல்ல நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பேஜ் செட்டப்பில் போயிட்டு பொதுவாக அட்ஜஸ்ட் டூவை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம், சரியா? 160 அப்படின்னு கொடுத்தா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் எழுத்து வந்து பெருசாக இருக்கும். பட் எனக்கு எழுத்தோட சைஸ் இது போதும், பட் எனக்கு வந்து 10 தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பின்னாடி வந்துருங்க, வியூ அப்படிங்கிற மெனுவில் பார்த்தீங்கன்னா Page Break Preview அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து நார்மலாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஸ்க்ரீனு. இதிலே பார்த்தீங்கன்னா Page Break Preview அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஸோ இது எதுக்காக சார் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இதிலே பாருங்கள், கீழே வாங்க பேஜ் 1 அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? ஸோ இப்போ கீழே பாருங்கள், கரெக்டாக 30வதுல ஒரு பேஜ் முடியும், அடுத்து 31லேருந்து 50 வரைக்கும் உள்ளது இன்னொரு பேஜில் முடியும் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ அதுதான் வந்து Page Break Preview. இதில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா 10 வரைக்கும் மட்டும் எனக்கு வந்து ஒரு பேஜில் வந்தால் போதும் அப்படின்னா, நீங்கள் 11வது இந்த இடத்துல வச்சுட்டு ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இன்சர்ட் பேஜ் பிரேக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ கொடுக்கும்பொழுது கரெக்டாக 10ஆம் நம்பருக்கு கீழே என்ன ஒரு ப்ளூ கலர் லைன் வந்துருதா? நீங்கள் அப்படியே கீழே வாங்க, பேஜ் 2 வந்துருச்சு. அதே மாதிரி 21ல் வச்சுட்டு ஒரு இன்சர்ட் பேஜ் பிரேக், அதே மாதிரி 31ல் வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பேஜ் பிரேக், சரி அப்படி கொடுத்துட்டே வாங்க. அதே மாதிரி 41ல் வச்சுட்டு ஒரு இன்சர்ட் பேஜ் பிரேக். ஸோ அப்போ கரெக்டாக நமக்கு என்ன ஆச்சு, 5 பேஜ் வந்துருச்சா? இப்போ நம்ம கண்ட்ரோல் பி கொடுக்கலாம். கொடுக்கும்போது என்ன ஆகுது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடுது, சரியா? இப்போ நெக்ஸ்ட் விடுங்க, நெக்ஸ்ட் கொடுங்க, நெக்ஸ்ட் விடுங்க. என்ன சார் ரொம்ப சின்னதாகிடுச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து பேஜ் பிரேக் செட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி மாறிடும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் பேஜ் செட்டப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வழக்கம் போல் என்ன பண்ணுங்கள், இதில் வந்து அட்ஜஸ்ட் டூவில் ஒரு 150ங்கிறத வைங்க, சரியா? அப்படி கூட்டும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஓரளவு உங்களுக்கு அந்த பேஜில் ஃபிட் ஆகிடும், சரியா? இப்போ 160 அப்படின்னு கொடுக்கும்போது ஓரளவு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் என்ன தேவைன்னா இந்த 10 ரெக்கார்டும் அந்த பேஜ் முழுமையாக வரணும் அப்படின்னா ஸோ ஜஸ்ட் எஸ்கேப் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கன்னா ரொம்ப ஈஸி, நீங்கள் நேராக என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 1ஆம் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த 1ஆம் நம்பர்லேருந்து இந்த இடத்துல இருந்து ஃபுல்லாக இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? அந்த 1லேருந்து ஃபுல்லாக இந்த இடத்துல சைடில் ஃபுல்லாக இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த என்ன பண்ணுங்கன்னா இந்த 38 39 இடையில ஒரு சின்ன லைன் மாதிரி இருக்கு இல்லையா, அல்லது ஏதாவது ஒரு ரெண்டு நம்பருக்கு இடையில என்ன செய்யணும், இந்த 41 42 இருக்குல்ல, இது பக்கத்தில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ளஸ் வரும். இந்த ப்ளஸ்ஸை இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக கீழே அப்படி மூவ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் அகெயின் கொஞ்சம் மூவ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும். சரி, அப்படி அட்ஜஸ்ட் ஆகும்போது நீங்கள் கண்ட்ரோல் பி அப்படின்னு கொடுத்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்குது. ஸோ இன்னமும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். சரி, அப்போ இந்த மாதிரி ஹைட்டை நீங்கள் கூட்டிகிட்டே வரும்பொழுது நீங்கள் அந்த 10 கரெக்டாக எவ்வளோ தூரம் கூட்ட முடியுதோ அவ்வளோ தூரம் கூட்டி பாருங்கள். சரியா, ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே கூட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், ரொம்ப கூட்டின உடனே அடுத்து இங்கே ஒரு ப்ளூ கலர் வந்துருச்சு. இது வந்து அடுத்த பேஜுக்கு போயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணணும், இது பண்ணும்போது எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லாட்டி கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரியா, இப்படி குறைச்சிட்டு இப்போ கண்ட்ரோல் பி கொடுங்க, ஃபுல் பேஜ் வந்துருச்சா? ஸோ பாருங்கள் 20. ஓகேவா, இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா ஹோமில் போயிட்டு இந்த அலைன்மெண்ட் இருக்குல்ல, இந்த செட் பண்ணணும். மிடில் அலைன் அப்படின்னு கொடுத்துக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். கண்ட்ரோல் பி கொடுக்குறேன், பார்த்தீங்களா இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்குதா? அதே நேரத்தில் நம்ம 10 ரெக்கார்டு என்ன செஞ்சிட்டோம், ஒரே பேஜ்லேயே கொண்டு வந்துட்டோம். ஸோ இதுக்காக தான் இந்த ரோ ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இந்த பேஜ் பிரேக் ப்ரீவியூவோட யூஸே என்னென்னா, நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து பேஜ் பிரேக் ஆகணுமோ அந்த இடத்துல என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த மாதிரி ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் கொடுத்துடலாம். ஒருவேளை எனக்கு அந்த பேஜ் பிரேக்கே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ரிமூவ் பேஜ் பிரேக் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல பேஜ் பிரேக் வந்து ரிமூவ் ஆகும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை சார் மொத்தத்திலே எனக்கு பேஜ் பிரேக்கே எனக்கு வேண்டாம், நான் பழையபடி கொண்டு போகிறேன்னா ஏதாவது ஒரு இடத்துல ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரீசெட் ஆல் பேஜ் பிரேக் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மொத்தத்திலேயே பழைய நிலைமைக்கு அது போயிடும். சரியா? ஓகே, சரி, இந்த மாதிரி இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.